வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம். ஓலன் ஓலன். ஐயோ, என்ன மன்னிச்சுக்கோங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க. எந்திரிங்கோ. இன்ஸ்பெக்டர் பொண்டாட்டி
என்னையா தேடுற?
இருந்த விஷயம் காணாம போச்சே. இது ஒரு மாதிரி கொலைதான். நான் செம்பத்தியா மாட்டிக்கிட்டேனே. நான் க்ளோஸ். போலீஸ் போலீஸ் போ
ஐயோ கத்தாத, உனக்கு ஒண்ணும் ஆகாது.
அப்படின்னா
அப்படின்னா அப்படித்தான். ம்,
ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
ரெண்டும் தான்.
யா எப்போ குழந்தைங்க எங்க?
நேத்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
ஆஹா, நேத்து குழந்தைங்க பிறந்திருக்கு, இனி ஸ்கூலுக்கு போயாச்சா? குழப்புறாள. அப்பா இப்ப வந்து இப்படி இருக்குமே, இப்படி இவ்வளவு பெருசு, சும்மா அப்படி. அது இங்க அந்த பெண்களுக்கு கல்யாணம் ஆனா உடனே ஆகுவேன்.
ஓஹோ, உடனே ஆகாதுப்பா, கொஞ்சம் டைம் பிடிக்கும்.
பிடிக்கும் பிடிக்கும், பிடிச்சுக்கிட்டோம் பிடிச்சுக்கிட்டோம். இப்படி இப்படி அதான் அதான்.
புள்ளத்தாச்சு
ஐயோ, இவ்வளவு வயசாகி இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம்.
மறந்தே போச்சுப்பா. இது ஒரு தப்பா? இதெல்லாம் ஏன் எங்கிட்ட கேட்டுக்கிட்டு?
சொல்றேன் வாங்க.
அப்பா, ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை இப்படி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அப்படி ஆகுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
மூணு நாலு வருஷம் ஆகும். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது ஆகும்.
ஒரு வருஷமா?
நீ யார் இதெல்லாம் மாத்துறதுக்கு? இதையே இப்ப என்கிட்ட கேட்டுக்கிட்டு?
பத்து நாளுக்கு முன்னால ஒரு பொண்ணை பார்த்தேன். வயிறு சும்மா இவ்வளவு தூரத்துக்கு பெலூன் மாதிரி பெருசா இருந்துச்சு. அதே பொண்ணு நேத்து பார்த்தேன், சேப்பாக கிரிக்கெட் கிரவுண்ட் மாதிரி ஒரே லெவலா இருக்கு. எப்படி
டெலிவரி ஆயிருந்திருக்கும்,
அப்படி அப்படி அப்படின்னா
குழந்தை பிறந்திருக்கும்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும். அதே பொண்ணு எனக்கு காலையில பார்த்தேன், மறுபடியும் வயிறு இவ்வளவு தூரத்துக்கு பெருசா பெலூன் மாதிரி இருக்கு. அது எப்படி?
மிரட்டுறதுக்கு ஒரு அளவு இருக்கு தெரியுமா? நீ ஒருவேளை அவங்க அக்காவை பார்த்திருப்ப.
அல்லா மேல சத்தியமா சொல்றேன், அந்த பொண்ணை தான் பார்த்தேன்,
ஐயோ, நீ சொல்றபடி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லப்பா. அப்படியே நடந்திருந்தாலும் உலகத்துல ஒரு பிரளயமே வந்த மாதிரி.
என் கண்ணாலே பார்த்தேங்கிற.
ஒண்ணு பண்ணு, நீ அந்த பொண்ணை கூட்டிட்டு வா. பத்தே நாளைக்குள்ள ரெண்டு தடவை வயிறு வீங்கி ரெண்டு புள்ளைய பெத்த பொண்ணுன்னு சொல்லி எக்ஸிபிஷன் நடத்தி பணத்தை வசூல் பண்ணுவோம். இது ஏன் கதவை சாத்தி கேட்டான்?
என்னடா இது ரொம்ப போச்சு, நம்ம பேச்சு யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்களே. என்ன கே பாலு,
ஐயோ, அந்த பேரை சொல்லி கூப்பிடாத. நீ நான் போலீஸ் என்ன தேடி நிக்குது, நீ கபாலின்னே கூப்பிடு.
என்ன எப்படி ஆயிட்ட? காரு, பங்களா, கோட்டு சூடு இதெல்லாம் என்ன ஆச்சு?
அதை ஏன் கேக்குற? இந்த ரெண்டாம் நம்பர் பிசினஸ் ஒண்ணு பண்ணி நின்றன, அது கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் அமைக்கணும் பூட்டானுங்க. இத்த கையில குத்துட்டு இந்த வீட்டு உள்ள ஒரு ஓரமா பழம் வண்டி நிறுத்தி வச்சிருந்த அத்தையும் தள்ளின்னு போட்டானுங்க.
எப்பவும் நியாயமான பிசினஸ் தான் நிலைக்கும்.
தெரிஞ்சுக்கினேன். சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு. பொண்டாட்டி குழந்தைங்க தங்கச்சி யாரும் சாப்பிடல.
என்னைக்காவது ஒரு நாள் நீ இப்படி ஆவேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் அன்னைக்கு நீ கொடுத்த பணம் அப்படியே வச்சிருந்த. இந்தா
நான் எப்ப கொடுத்தேன்? எந்த பணம்?
டிப்பு
நீ கூட அதை சொல்லாத நைனா.
புடி,
நீ சொன்னிய ஒன்னா நம்பர் பிசினஸ், வாழைப்பழமே விற்கிற, கனவுல வந்தா கூட பரவாயில்ல.
முதல்ல அதை பண்ணு. அப்பா,
அல்லா அரைஞ்சு பல்ல கழட்டி போடுவேன். ஏன் இப்படி உயிர் போற மாதிரி கத்துற?
அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு டெம்போ நிக்குது.
டெம்போ நிக்கிற அந்த வீட்டு முன்னால. ஒண்ணு இல்லப்பா, அந்த வேலுச்சாமி பைய அந்த வீட்டை காலி பண்ணி ரெண்டு மாசம் ஆகுது இல்ல, ஏன் ஆளே வரல? அந்த வீட்டுல ஒரு பேய் உலாத்துதுன்னு வதந்தியை கிளப்பி விட்டுட்டு போயிட்டான். அதுக்கு பயந்து யாருமே வரல. ஆனா ஒரு பொண்ணு மாத்திரம், பொண்ணுன்னா பேயும் இறங்குமேன்னு தெரிஞ்சு தைரியமா தனியா கொடுத்துட வந்திருக்குது.
பொண்ணா?
பொண்ணேதான்.
தனியாவா?
டேய், புடவை கட்டி இருக்கு, அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
அடே ராமு, என்னப்பா இது? லெட்டர் போட்டிருந்தா ஸ்டேஷனுக்கு முன்னானே கூட்டிட்டு வந்திருப்பேன் இல்ல?
திடீர்னு உங்க முன்னால வந்து உங்களுக்கு ஒரு ஷாக் கொடுக்கலாம்னு தான் லெட்டர் போடாம வந்தேன்.
பரீட்சை எல்லாம் முடிஞ்சு போச்சா?
முடிஞ்சு போச்சா? பயந்து போய் பாதிரியே வந்துட்டியா?
என்னப்பா நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் எழுதிருக்கானே.
அப்போ நிறைய மார்க் வரும்னு சொல்லு.
ஷூர்.
இரு இரு, முதல்ல உன் நம்பர் என்னன்னு சொல்லு.
நம்பரா? நம்பர் எதுக்கு? இவன டாக்ஸியா போர்டு எழுது கழுத்த மாட்டிக்கிறதுக்கு? என்னப்பா நீங்க?
ஐயோ அது இல்லப்பா, பரீட்சைக்குன்னு தனியா நம்பர் தருவாங்க. அது பேப்பர்ல வந்தா தான் இவன் பாஸ் பண்ணதா அர்த்தம்.
அப்படியா? என்ன நம்பர் அது?
அஞ்சு நாலு ஏழு ஒண்ணு.
அஞ்சு நாலு ஏழு ஒண்ணு. உள்ள போய் எழுதி.
வா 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 வா, ஓடியா ஓடியா.
என்ன யோசிக்கிற ராமு? கமான்.
டேய், இதெல்லாம் பார்த்தா பயமா இருக்குடா.
பணக்காரனா ஆகணும்னு ஆசை இருக்கிறப்போ பயப்படலாமா? இந்த பார், இங்க ஆடுற ஆட்டத்துக்கு நீ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். கமான், தைரியமா உள்ளவா. Hello, good evening everybody.
Good evening.
Meet my friend mister Ramu.
Hello.
Hello. Hello. Come on, தைரியமா விளையாடு. ம், Best of luck. Sir, நீங்க சொன்ன மாதிரி ராமுவை கூட்டிட்டு வந்துட்டேன்.
That's good. எங்க இருக்கான்?
அதுவும் அந்த டேபிள்ல ரெட் பனியன் போட்டுட்டு உட்கார்ந்திருக்காரே அவர்தான்.
என்னய்யா இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா?
இல்லம்மா, கொஞ்சம் சீக்கிரம் ஆயிடும்.
ஆ சீக்கிரம்.
ஏய் ஏய், திருட்டு பசங்களா என்னடா பண்றீங்க? இது வர வர இப்ப வர.
ஏய் ஏண்டி பொம்பளை பொறுக்கி இன்ஸ்பெக்டர் பொண்டாட்டியா நீ? எப்படி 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 இன்னி குழந்தைங்க பொண்ணு நல்ல ஸ்கூலுக்கு போயாச்சா? ஊரியா ஏமாத்துற? ஏழுங்க குடிக்கிற இடத்துக்கு வந்து கள்ளச்சாரமா காய்ச்சுற.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணுமா?
யாரா நீ உபதேசம் பண்றது?
இந்த நாட்டோட குடிமகனப்பா, அதர்மத்தை செஞ்சிட்டு இருக்கீங்க. நான் தர்மம் சொல்ல வந்திருக்கேன், நியாயத்தை சொல்றேன்.
என்னடா நியாயம்?
இந்த அடி தடி சண்டையில வேண்டாம். நீங்க அடிக்கிறீங்க, அப்ப நான் அடிக்கணும்.
அடிப்பியா நீ?
ஓ விட்டுடுவோமா? பின்னிடுவோம்.
என்னையா பாத்துட்டு இருக்கீங்க? அடிச்சு நொறுக்குங்க.
கழுத்து பிடிச்சிட்டியா? எடுறா கை. எடுக்க மாட்டேல்ல? இப்ப சுத்தி விடுற பாரு. இப்ப பிடிச்ச பாரு. இப்ப அடிச்சே பாரு. இப்போ பின்னுவே பாரு. இப்போ ரெண்டு பேரா நல்லா இருக்கும். பின்னாடி ஒருத்த வரான், அடிக்க பாரு. சொல்லாத சொல்லாத. இப்போ மேல எகிரு சம்மர் சால்ட் அடிச்சு உன் மேல நிக்க போய் பாரு. நின்னுட்டனா? இப்ப பாரு, சும்மா ஏர்ல சுத்தி சுத்தி அடிக்கிறேன். ஆஹ் தலைய புடிச்சிட்டனா இப்ப பின்னால உதைக்க போற பாரு, அங்கெல்லாம் தூளு.
சொல்லிக்கிட்டே உதைக்கிறான். வாங்கிட்டு இருக்கானுங்க, வெக்கம் இல்ல.
இந்த இந்த கட்ட கட்டையெல்லாம் வேண்டாம், சும்மா தமாஷா சண்டை போட்டுட்டு இருக்கோம். நீ அடிச்சுதான் சத்து போயிட்டா உன்னை உள்ள போட்டு விடுவாங்க. பல்பு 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 கொஞ்சம் கீழே இருக்கு. இப்போ அடி.
ஐயோ போச்சே போச்சே, சொல்லிக்கிட்டே உதைக்கிறானே பாவி. நல்லா இருப்பியா?
அடுத்தவன் யாரு? அடுத்தவன் யாரு? ஓ எவனும் இல்லையா? அப்பவே சொன்ன கேட்டீங்களா? சும்மா தர்மத்தை கடி வாங்குனீங்க, நம்மளையும் டேடாக்கிக்கிட்டு.
அட பாவி, அடுப்பெல்லாம் உடைச்சிட்டா உன்னை என்ன பண்ற பாரு.
அடுப்பு அடுப்பு இடுப்பே உடைச்சுடுறேன்.
இடுப்ப உடுப்பியா?
கையை காட்டினா உடைச்சுடுவேன். பொம்மையா நீ பொறுக்கி கம்மி நாட்டி மூணு நாளைக்கு ஒரு வாட்டி கபகபாய் இருந்து கபகபா இருக்குதா? ஏமாத்த அடிச்சேனா?
அடிப்பியா? அடிப்பியா நீ? என்ன அடிப்பியா நீ? அவ்வளவு தைரியம் இருக்கா? அடியா பாக்கலாம், அடியா பாக்கலாம். சரியான ஆம்பளையா இருந்தா அடி.
ஏன் அந்த பொண்ணு அடிச்ச?
பிசாசு பிசாசு அது பிசாசு.
புள்ள காட்சி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
புள்ளத்தாச்சா இங்க பாருங்க.
குழந்தைய கழுத்தடிச்சு கொண்டு போகுது.
ஐயோ குழந்தை இல்ல பாது, கள்ளச்சாரம் பாது, பாட்டிலு பாட்டிலு. பத்து நாளா மூணு குழம்பு போட்டு தூக்கமே கிடையாது. நான் சொன்னேன்ல, நாலு நாளுக்கு ஒரு வாட்டி ஏறுது இறங்குது ஏறுது இறங்குதுன்னு. இதான் இதான்
பக்கத்து வீட்டுல ஆயிரம் நடக்கும், அதை பத்தி நம்ம கேட்போம்.
என்ன பாத்தீங்க? பக்கத்து வீட்டுல சாராய காசுங்க பாத்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா? நாளைக்கு ஏதாவது இந்த பக்கம் சாராய வாடை வந்தது உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்.
உன்ன மாதிரி ஆயிரம் பேரை பார்த்துட்டேன். போயா பரட்டு தலையா.
ஓட்ட தலையாவா?
தவிடு எடுத்தா எல்லாம் சரியா போடுங்க. வா.
ஒன்னா இருக்குது. அப்பா இதை பொழிச்சுக்கிட்டேன். நான் விடமாட்டேன், விடமாட்டேன்.
என்ன வேடிக்கை பார்த்தாச்சுல? போங்க எல்லாரும் போங்கயா.
இவன் என்ன இப்படி கத்துறா?
பெரிய வீர போயா. இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு போங்கயா. யோ, என்கிட்ட வாலாட்டின நாளைக்கு உன்னை என்ன பண்ற பாரு.